அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் இந்த நாளை தந்த தேவாதி தேவனை துதிக்கிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை துதிக்க போகிறோம். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாயும் அவரே, தந்தையும் அவரே. தாலாட்டுவார், சீராட்டுவார், தாலாட்டுவார், நம்மை சீராட்டுவார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம், வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே என்னை காத்திடுவாரே. வேண்டிடுவேனே என்னை காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே என்னை காத்திடுவாரே. வேண்டிடுவேனே என்னை காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும், சேர்ந்து பாடுங்க, இயேசு கைவிட மாட்டார்.
எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாமல் எங்க கூடவே இருந்து எங்க கரத்தை ஒவ்வொரு நாளும் பிடிச்சு தகப்பனை போல தாயை போல தேற்றி நடத்தி வருகிற உங்க மகா பெரிய அன்புக்காக மனதார நாங்கள் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களை தொடர்ந்து தாங்கட்டும். நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். உங்க சித்தத்துக்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் 27ஆம் சங்கீதம் அதனுடைய 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதவசனம் சொல்லுகிறது, தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்து கொள்ளுவார். இந்த உலகத்தில் நம்ம எப்பவும் நம்ம கூடவே இருக்கிறவங்க யாரு என்று எல்லா மனிதர்களும் யோசித்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தகப்பனும் தாயும் தான். ஏன்னா அந்த தகப்பனும் தாயும் பிள்ளைக்கும் இடையில உள்ள உறவுங்கிறது ரொம்ப ஆழமான ஒரு உறவு. அந்த உறவு ஒரு நாளும் பிரியாது என்று தான் சொல்லுவாங்க. ஒரு பெற்ற தாய் அல்லது ஒரு பெற்ற தகப்பன் தன்னுடைய பிள்ளைய கடைசி வரலையும் போஷித்து காப்பாற்றி பாதுகாத்து அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி உலகத்தில் எல்லாருமே சிந்திக்கிற ஒரு விஷயம். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அவர்கள் கூட சில நேரங்களில் தன்னுடைய பிள்ளைகளை கைவிட்டு விடுவார்களாம். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார். தாவீதுக்கு பெற்றோர்களிடத்திலிருந்து ஒரு புறக்கணிப்பு இருந்தது. பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் பல நேரங்களில் தாவீதை புறக்கணிச்சிருந்தாங்க. வீட்டில் தாவீதுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருந்ததாக நீங்கள் சாமுவேலின் புஸ்தகத்திலெல்லாம் பல இடங்களில் படிக்கும் பொழுது நம்ம அதை பார்க்க முடியும். ஏன்னா சகோதரர்களால் தாவீது நிந்திக்கப்படுகிறான், பெற்றோர்களாலே அவன் மறக்கப்படுகிறான். இந்த அனுபவங்களெல்லாம் தாவீதுக்கு இருந்தது. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, கர்த்தர் இந்த பெற்றோர்களும் சகோதரர்களும் தன்னை மறந்தாலும் என்னை ஆண்டவர் மறக்க மாட்டார்னு அவரை உறுதியாக இந்த தாவீது பற்றி கொண்டார். அவரை பற்றி கொண்டதுனால அவர் சொல்றாரு, என்ன கர்த்தர் கைவிட மாட்டார். அப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தாவீதினுடைய வாழ்க்கையில் அது அப்படியே நடந்தது. அவனை எல்லாரும் புறக்கணித்து அவனுடைய சகோதரர்கள் எல்லாருமே அவனை அற்பமாக எண்ணி உதறி தள்ளினாங்க. தேவன் அவரை கைவிடவே இல்லை. இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஏற்படுத்தினார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அவனை தேசத்தின் அரசனாக மாற்றுவதற்கு தேவன் எவ்வளவு பெரியவராக அவருடைய வாழ்க்கையில செயல்பட்டிருக்கிறார் பாருங்க. அப்போ இயேசு தேவன் தாவீதை கைவிடாததுனால தானே அது சம்பவித்திருக்கும்.
தேவன் கைவிட்டிருந்தா சவுலை போல தாவீதும் மரிச்சிருந்திருக்கணும். ஆனால் தாவீதை தேவன் என்ன செய்யவில்லை? கைவிடவில்லை. ஏன் ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனையும் அவரை நம்புகிற பிள்ளைகளை ஏன் கைவிடாமல் இருக்கிறார் தெரியுமா? நீங்கள் ஆதியாகம புஸ்தகத்தில் 28:15 படிக்கும்போது யாக்கோபை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவுக்கும் உன்னை கைவிடுவதில்லை. அப்போ ஏன் ஆண்டவர் நம்மளை கைவிடாமல் இருக்கிறார்னா, நமக்கு நிறைய வார்த்தைகள் கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார், வசனத்தின் மூலம் பேசியிருக்கிறார். அப்போ அவர் சொன்னது நம்ம வாழ்க்கையில் எப்போ நிறைவேறி முடியுமோ, அந்த நிறைவேறி முடிகிற வரையிலையும் இந்த உலகத்தில் தேவன் நம்ம மேலே உத்தரவாதம் பண்ணுறார், உத்தரவாதம் பண்ணுறார். உங்களை குறிச்சும் தேவனுடைய உத்தரவாதம் அதைத்தான் இருக்குது. நீங்கள் உங்களை குறித்து தெய்வம் என்னதெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அது எல்லாம் நிறைவேறி முடிகிற வரையிலும் உங்களுக்கு எந்த தீமை பாடுகள் உபத்திரவங்கள் வந்தாலும் அது உங்களை ஒன்றுமே சேதப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு தெய்வீக பாதுகாப்பு உங்களுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுறார். அதனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு வாக்குத்தத்தங்களை கொடுங்க, எனக்கு வார்த்தையை கொடுங்க என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்தில் வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் வாங்கிட்டீங்கன்னா அந்த வார்த்தையில் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதை செய்கிற வரைக்கும் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் கைவிடப்பட்டு போகவே மாட்டீங்க. அதில் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காய் நன்றி. எங்களை கைவிடாத நேசராக, எங்களை ஆத்தும நேசராக, எங்களை கடைசி வரையிலும் காக்கிற தெய்வமாக எங்கள் கூட நீங்கள் இருந்து எங்களை நடத்த போகிற நல்ல கிருபை தயவுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து எல்லார் மேலும் கிருபை உண்டாகட்டும், ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.